என்னை போன்ற ஒரு வீரரை ஒதுக்கியதற்கு நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்று சொல்லாமல் சொல்லிக் காட்டியுள்ளார் இந்திய வீரர் yuzvendra Chahal. இந்திய அணியின் நட்சத்திர ஸ்பின்னராக வலம் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட Chahal இன்று யாராலும் கண்டுகொள்ளப்படாமல் இருந்து வருகிறார். இந்திய அணி பல வருடங்களுக்கு பிறகு வென்ற T20 உலகக்கோப்பை தொடரின் 15 பேர் கொண்ட அணியில் Yuzvendra Chahalும் இருந்தார். ஆனால் அவர் அணியில் இருந்தது கூட பலருக்கு தெரியாது. இதற்கு காரணம் அவருக்கு ஒரு போட்டியில் கூட விளையாட வாய்ப்பு கொடுக்கவில்லை. ராகுல் டிராவிடின் பதவி காலத்தில் தான் Chahal ஒதுக்கப்பட்டார் என்றார். கம்பீரின் பதவி காலத்தில் அவர் குறித்த பேச்சு கூட இல்லாமல் போய்விட்டது. T20 உலகக்கோப்பை தொடருக்கு பின் இந்திய அணி விளையாடிய இலங்கை தொடரில் வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போதும் கொடுக்கப்படவில்லை. அடுத்து வரவுள்ள வங்கதேச அணியுடனான தொடரிலாவது வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரின் பெயர் பரிசீலனையில் கூட இல்லை. இதனையெல்லாம் விட கொடுமையான விஷயம், துலீப் டிராபி தொடரில் அனைத்து முன்னணி வீரர்களும் மற்ற இளம் வீரர்களும் கலந்து கொண்டு விளையாடினர். ஆனால் அதில் கூட Yuzvendra Chahalின் பெயர் எதிலுமே சேர்க்கப்படவில்லை. இதன் மூலமாகவே Chahal தனது ஓய்வு அறிவிப்பை நோக்கி நகர வேண்டிய சூழல் வந்துவிட்டது என புரிந்து கொள்ள முடிந்தது. ஏனென்றால் இனியும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது என்பதற்கு சில காரணங்களும் வெளிப்படையாக தெரிகிறது. அடிப்படையாகவே yuzvendra Chahal ஒரு முழுநேர சுழற்பந்து வீச்சாளர் மட்டுமே. ஃபீல்டிங்கிலும் அவர் பெரிய அளவில் வேகமாக செயல்படக்கூடியவர் அல்ல. அதனாலேயே அவரை கேட்ச் வரும் இடங்களில் மட்டும் நிற்க வைத்துவிட்டு பவுண்டரியை தடுக்கும் இடங்களில் மற்ற வீரர்களை நிற்க வைப்பார்கள். பேட்டிங்கிலும் yuzvendra Chahal 11வது இடத்தில் தான் இறங்கக்கூடியவர். எந்த தாக்கமுமே அவரது பேட்டிங்கில் இருக்காது. இது ஒருபுறம் இருக்க, இந்திய அணி தற்போது ஆல்ரவுண்டர்களை மட்டுமே குறிவைத்து எடுத்து வருகிறது. எனவேதான் அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் போன்ற வீரர்களுக்கு T20 உலகக்கோப்பை தொடரில் முன்னுரிமை வழங்கப்பட்டன. அதில் அவர்கள் இருவரும் பேட்டிங்கில் நன்கு உதவியதால் அதனையே இனி தொடர இந்திய அணி நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. இதன் மூலம்தான் Chahal ஓய்வு அறிவிப்பை வெளியிட தயாராக இருக்க வேண்டும் என கூறப்பட்டது. ஆனால் இந்த சூழலில்தான் இந்திய அணிக்கு தனது உதவி எவ்வளவு தேவை என்பதை உணர்த்தியுள்ளார். இங்கிலாந்து நாட்டில் கவுண்டி cricket என்பது பிரபலமான ஒன்று. அந்த முதல் தர cricket டை வைத்துத்தான் பல வீரர்கள் பயிற்சி பெறுகின்றனர். அதில் இருந்துதான் வீரர்களும் அந்நாட்டிற்கு தேர்வு செய்யப்படுகின்றனர். நார்த்தாம்ப்டன்ஷயர் அணிக்காக yuzvendra Chahal களமிறங்கி விளையாடியுள்ளார். டெர்பிஷயர் அணிக்கு எதிரான போட்டியில் அந்த அணி 150 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து ஒரு நல்ல நிலைமையில் இருந்தது. அப்போது Chahal தனது அனுபவத்தை காண்பிக்க அடுத்த 15 ரன்களுக்குள் மீதம் இருந்த 6 விக்கெட்டுகளும் வீழ்ந்து விட்டன. அவர் வீசிய ஓவர்கள் ஒட்டுமொத்த ஆட்டத்தையுமே புரட்டி போட்டது.
முதல் இன்னிங்ஸில் 45 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இரண்டாவது இன்னிங்ஸில் அடுத்தடுத்து மேலும் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றி எதிரணி வீரர்கள் புலம்பும் அளவிற்கு ஆட்டத்தை கொண்டு சென்றார். ஒவ்வொரு சீசனிலும் விக்கெட்டுகளை அள்ளி IPL நாயகனாக வலம் வந்த Chahal மற்ற ஃபார்மட் கிரிக்கெட்டுகளில் சரிபட்டு வரமாட்டார் என பிம்பம் ஏற்கனவே இருந்தது. அவை இந்த கவுண்டி cricket மூலம் உடைந்து சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை இந்திய அணிக்கு முழுநேர சுழற்பந்து வீச்சாளர் வேண்டாம் என்ற முடிவுதான் இறுதியானது என்றால் ரவி பிஷ்னாய்க்கு அவ்வப்போது ஏன் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது என்ற கேள்வி எழுகிறது. அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயம் யுவேந்திர சாகலும் வாய்ப்பு பெற வேண்டியவர்தான். இதுவரை 72 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் 121 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். அவரின் சராசரி 5.26 ரன்களாக மட்டுமே இருந்துள்ளது. T20 போட்டிகளை பொறுத்தவரை எப்போதுமே மேட்ச் வின்னர் என்றுதான் கூற வேண்டும். 80 போட்டிகளில் 96 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். IPL தொடரில் 200 விக்கெட்டுகளை கைப்பற்றிய முதல் இந்தியர் என்ற சாதனைக்கு சொந்தக்காரர். இப்படி பல சாதனைகள் cricket பயணத்தில் உண்டு. இந்த கவுண்டி கிரிக்கெட்டை பார்த்த பின்பாவது அவரின் மீது BCCI கவனம் செலுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.